ஜெய் சீதாராம். அடியேன் பாதுகாதாசன். வடுவூர் வடபாதையில் நடுத்தெருவில் கைலமுட்டை வயரை சேர்ந்த காமாட்சி அம்மன் கோயிலில் இன்றைக்கி ராமநாமம் படிக்க வந்திருக்கோம். சொல்லு, உடனே திரும்பிக்கும். பாத்தியா? சொல்லு ரா, சொல்லு ரா. சொல்லாட்டி நான் நீ சொல்லு, உனக்காக தானே வந்தேன். சொல்லு ரா, சொல்லு ரா, சொல்லு ரா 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 ரா. அதுக்குள்ள கூட்டாளி சவுண்டு எங்கேயும் கேட்டுன்னு கிளம்பி ஓடுது. ஜெய் சீதாராம். இன்னைக்கு சின்னதாக என்ன பார்ப்போம்? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் ராமாயணத்தில் அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம், இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, ஒரு பாப்பு என்கிட்ட பணம் இருக்குது, உன்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பதவி இருக்குது, உன்கிட்ட பதவி இருக்குது, அப்போ நமக்குள்ளே பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் மீறி ஒரு விதி செயல்படும். யாரை யாரை எங்கே கொண்டு எப்படி சேர்த்து வைக்கும் அது நம்மளால் கணிக்கவே முடியாது. அது கரெக்டாக அந்த விதி எங்கெங்கே கொண்டுட்டு போய் எப்படி எப்படி மாட்டி என்னென்ன படுத்தி என்னென்ன படுத்தி எங்கெங்கே கொண்டு சேர்த்து எப்படி எல்லாம் அது இது பண்ணோம்னா அது கரெக்டாக சேர்த்துடும். இது எப்படி செய்யுது அப்படின்னா, இது அதுக்குன்னு ஒரு காரணிகள் இருக்கும்ல. இப்போ ஒரு பொசிஷன், ஒரு செயல்பாடுக்கு ஒரு காரணிகள் இருக்கும். இப்போ நான் உருவாகிறேன்னா எனக்கு ஒரு காரணிகள் இருக்குல்ல, அது மாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு கணக்கு போடுறோம், அதுக்கு ஒரு காரணிகள் இருக்குது. அந்த மாதிரி அவாவா செய்கிற கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இறைவனுக்கிட்ட நம்ம எப்பயோ ஒரு நாள் போய் சரணாகதி அடைஞ்சிருவோம், அது வேறு பிரச்சனை. அது வரைக்கும் பிறவிகள் எடுத்துக்க தான் ஆகணும், பிறவிகள் எடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ மொத்தம் 4 யுகம்: சத்தியயுகம், துவாபர யுகம், திரேதா யுகம், கலியுகம். அந்த மாதிரி யுகங்கள்லாம் இருக்குல்ல. இது மாதிரி யுகங்கள் யுகங்கள் நம்ம பாட்டு பிறந்துக்கிட்டே இருப்போம். ஒரு யுகத்தில் சாமி பிறக்கும், ஒரு யுகத்தில் அடுத்தது மன்னர்கள் பெருசாக வருவாங்க, அடுத்தது சாமி, அடுத்தது ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், அடுத்தது முனிவர்கள், அடுத்தது சித்தர்கள், அப்புறம் மனுஷர்கள். இப்படி மாதிரி பல விதமாக பிறக்கும். புல், பூண்டு, பூச்சி, காக்கா, ரெக்கை, குச்சி, கம்பளி பூச்சி, அந்த மாதிரி இரும்பு தட்டு, இந்த மாதிரி இது வஸ்து, செல்ஃபோனு, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம், இந்த சட்டை, இந்த மாதிரி ஏதோ ஒரு பரிணாம வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாத்துக்கும் உயிர் உண்டு. இந்த அந்த போட்டிருக்க சட்டைக்கு உயிர் உண்டு, அதனால தான் அதை போட்டிருக்கேன்.
எல்லாத்துக்கும் ஒரு உயிர் உண்டு. அப்போ அப்படி பிறந்து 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 அந்த பிறவி அந்த ஒரு ஒரு இடத்து ஒரு உருவாகுது இல்லை, ஒரு அந்த சொல்லுது ஜீவாத்மா உருவாகி பரமாத்மான்ட்டு ஜீவாத்மா உருவாகுது இல்லை. ஜீவாத்மாட்ட திரும்பி அங்கேருந்து வரும்போது சுத்தமாக வரும். வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட குணங்கள் மாறி அதுக்கப்புறம் செயல்பாடுகள் மாறி இப்படியே போய் அப்புறம் அப்படியே போய் அதுக்கப்புறம் திரும்ப செயல்பாடுகள் மாறி அப்புறம் திரும்ப அப்படியே கொஞ்சம் நல்ல மாதிரியே மாறி அப்புறம் சுத்தமாகி அப்புறம் திரும்ப அதே பரமாத்மாட்ட போயிடும். ஜீவாத்மா பரமாத்மாக்கிட்டேன்னு கிளம்பி வந்து அப்படியே குணங்கள் மாறி அப்புறம் அசுத்தமாகி அப்புறம் அசுரனாகி அப்புறம் அப்படியே புல் பூண்டாகி அதாகி அப்புறம் திரும்ப மனுஷனாகி அப்புறம் அப்படியே போய் சுத்தமாகி திரும்ப பரமாத்மா. இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு பொருள்லேருந்து வரும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கங்கை அங்கேருந்து கிளம்பும்போது எப்படி இருக்கும், சுத்தமாக இருக்கும் இமயமலையில். போக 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 அதோட மாற்றங்கள் மாறுது இல்லையா, அதே மாதிரி யாரும் யாரு கூடயும் இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் செய்த பூஜா புண்ணியத்துக்கு என்னென்ன புண்ணியங்கள் பாவங்கள் செய்திருக்கனோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்னண்டாக இப்போ எனக்கு ஒரு மனைவி வரணும், அதுக்கு தகுந்த பாவங்கள் புண்ணியங்கள் அவங்க செஞ்ச மாதிரி கொண்டாந்து சேர்த்து விடும். இப்போ ஒருத்தர் ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு நல்ல கேரக்டர் உள்ளவர், ரொம்ப அற்புதமானவர். ஆனால் அவருக்கு கிடைச்ச ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும். ஐயோ ஏன் இவ்வளோ நல்லவராக இருக்கிறாரு, அவருக்கு போய் இப்படி ஒரு ஒய்ஃபா அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம நினைப்போம் சாதாரண. இது சாதாரண மனிதனோட இயல்பு. மனிதன் வந்து எப்படின்னா மேல்மட்டமாக பார்க்குறது, எப்படியுமே ஒரு சைடை பார்த்துட்டு பார்க்குறது தான் மனிதனுடைய குணம். வந்து எப்படின்னா அவன் கண்ணுக்கு முன்னாடி நடக்குது அதை பற்றி தான் அவன் பார்ப்பான். கண்ணுக்கு பின்னாடி நடக்கிறத அடுத்த அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணுவாங்கள்ல, அவங்க பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாலா பக்கமும் இருந்து அதோட செயல்பாடுகள் என்ன, அது திரும்ப என்னவா நடக்க போகுது, எதுவாக இருந்துச்சு, எப்படியா இருக்குது, இன்னும் எப்படி ஆக போகுது, இதோட செயல்பாட்டெல்லாம் கால்குலேஷன் பண்ணி அங்கிறது தான் அந்த இறையில் சுத்தமாக ஊறி திளைத்து போனோம்னு சொல்லுவாங்கள்ல, இறைவன்கிட்ட ரொம்ப நெருங்கி இருப்போம்னு சொல்லுவாங்க, சித்தர்கள்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் அந்த மாதிரி பார்ப்பாங்க. இப்போ நான் என்ன பார்ப்பேன், ஐயா இவ்வளோ பெரிய நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு ஒய்ஃபா, இல்லை இவ்வளோ பெரிய நல்ல ஒய்ஃபுக்கு இப்படி கேரக்டர் தப்பான ஆள் போய் ஒரு புருஷன் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு நான் சாதாரண மனுஷனாக நினைப்பேன். ஆனால் இதை தான் கிருஷ்ணர் சொல்கிறார் பகவத்கீதையில். அர்ஜுனன் சொல்கிறாரு, என்ன கிருஷ்ணா நான் நல்லதே செஞ்சிகிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நடக்கக்கூடாது எல்லாம் இப்படி கெட்டதாக நடக்குது. நீ இப்போ நடக்கிறத விஷயத்தை வச்சு நீ நல்லவன் நீ சொல்லிகிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி பிறவிகளில் நீ என்னென்ன செய்திருக்கிற, இதுக்கு அப்புறம் வரப்போகிற பிறவிகளில் நீ என்னென்னலாம் செய்ய போகிற, இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த பிறவியோட சப்ஜெக்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப ஒழுக்கமாக ரொம்ப நேர்மையாக நாணயமாக இருப்பார்னு வச்சுங்க.
இது ராமாயணத்திலே இருக்குது இந்த கதை. இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, ஜெய விஜயர்கள் வந்து ரொம்ப தூய்மையானவங்க. அவங்க பகவானுக்கு எனி டைமும் தொண்டு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மனசில் ஆசை வளருது. பகவான் அறிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சாபத்தை போட்டு வெளியில் அனுப்பிச்சு பிறவி பிறக்க சொல்கிறார். ராவணன், கும்பகர்ணன், கம்சன், வேறென்ன அது மாதிரி 3 பிறவியில் வர்ற மாதிரி பிறவி கொடுத்து வர சொல்லிடுறாரு. இப்போ அசுர பிறவியாக பிறந்து தான் அவங்கெல்லாம் பகவானை போய் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் எதுக்காக அந்த அசுர பிறவியை கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தா, அவங்க நினச்ச மாதிரி மனசுக்குள்ளே ஆசைப்பட்டாங்கல்ல, அது மாதிரி வெளியில் போய் வாழணும். அதுக்கு நல்ல பிறவியை கொடுத்தா வாழ முடியாது. இப்போ ஒரு நல்ல தூய்மையான, இப்போ நான் இருக்கிறேன், பகவானே ராமான்னு நினச்சிட்டு இருக்கேன், பண்ணிகிட்டு இருக்கேன், போய் ரொம்ப தவறான நடவடிக்கைலாம் என்னால் நடக்க முடியாது. ஏன்னா நான் அந்த சர்க்கிளில் போயிட்டேன். இப்போ நான் ராமா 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 ராம பகவானை பார்க்கணும், ராம பெருமானை பார்க்கணும், ராம பெருமானை பார்க்கணும், ராமநாமம் எழுதுறது, ராமநாமம் இது பண்ணுறது, ஜோகி. இப்போ இந்த வழியில் போகும்போது என்னால் செயல்பாட்டுகள் தப்பான செயல்பாட்டுகளில் போக விடாது. ஏன்னா இது ஒரு போர்வை போத்தியாச்சு. இந்த போர்வையை போத்திக்கிட்டு தான் இப்போ கடைசி வரைக்கும் போயாகணும். போர்வையை அவுக்கிறதுக்கு மனசும் வராது, அது ஃபோக்கஸ் அந்த மாதிரி ஆயாச்சு. அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறா, அசுரன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்தாச்சு. இப்போ நம்மலாம் நாமம் போட்டுக்கிறது, பட்டை போட்டுக்கிறது, ருத்ராட்சம் போட்டுக்கிறது, இதெல்லாம் போட்டுக்கிறது எதுக்கு அப்படின்னா, தப்பித்தவறி கூட ஒரு தவறான செயல்கள் செய்யறதுக்கான நம்ம மனசு வந்துச்சுன்னா, அப்படி அந்த இடத்துக்கு போகும்போது இந்த பட்டையோ இந்த நாமமோ ருத்ராட்சம் கொட்டையோ துளசி மூணியோ தடுக்கும். ஐயோ இப்படி மாலையெல்லாம் போட்டிருக்கோமே, இதை போய் இந்த தவறான விஷயம் செய்யக்கூடாது, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, கெட்டது நினைக்கக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறது இதெல்லாம் தடுக்கும். இதுக்கு தான் இந்த இதெல்லாம் போட்டுக்கிறதுனால என்ன சாமி இதெல்லாம் போட்டுட்டு ஏமாத்துறோம் அப்படின்னா, இதெல்லாம் போட்டாச்சுன்னா இந்த அம்சங்களே ஒரு 25% தடுத்துரும். இந்த நாமகரணங்கள் இதெல்லாமே இந்த பட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு போய் தடுத்துரும். சில தப்பான வழிக்கு போக விடாது. இதை போட்டுட்டு நம்ம போகிறது கூச்சப்படுவோம்ல, இப்படியெல்லாம் போட்டுட்டு அங்கே போய் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அதுதான், அதுக்காக தான் இதெல்லாம் சாத்திக்கிறது. அகத்துக்கு சாத்திக்கிறது வேற, புறத்துக்கு இதெல்லாம் சாத்திக்கிட்டு இதை போக விடாமல் தடுக்கிறது. இதை போக விடாமல் தடுத்தாச்சுன்னா அகத்தையும் போக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்துடலாம். புறத்தை தடுத்தாச்சுன்னா அகத்தை தடுக்கிறது ஈஸி. அந்த மாதிரி இதெல்லாம் சேவிச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம இதுங்கும்போது அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி இது இந்த ஸ்டோரிக்கு இது மூலகாரணத்துக்கான காரணிகள். இப்போ என்ன ஆகும்னா, இப்போ நான் நினச்சிட்டு இருக்கேன்ல, ஐயோ இவங்க எல்லாம் அப்படி நல்லவங்கள இப்படி போய் இவங்களுக்கு இதாக இருக்காங்க. இப்போ முப்பிறவியில் அவங்க ஆப்னண்டாக சில தவறான வேலைகள் செஞ்சுருக்கலாம். இந்த பிறவியில் அவங்கள நல்லதாக பிறக்க வச்சு அவங்கள அதுக்கான தண்டனையாக தான், திருத்திக்கிறதுக்கான வழி அதுதான். அவங்களாம் நினச்சாலும் தவறான வழியில் போக முடியாது. இதே மாதிரி தான் இப்போ ராமபெருமான் நல்வழி இருக்கிறதுனால அவர் தர்மத்தை மீற மாட்டார் ராமாயணத்தில். ஆனால் ராவணன் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அவன் ராமங்கிறவர் ஒரு தர்மத்தை கையில் கடைப்பிடிச்சிருக்கிறாரு, தர்ம வழியில் போகிற அந்த அங்குசத்தை போத்திருக்கிறாரு, அதுக்குள்ளே தான் வாழ்ந்தாகணும், அவர் இப்படி தான் வாழ்ந்தாகணும், அவர் போக முடியாது. ஆனால் ராவணங்கிறவன் ஒரு தவறான அசுர பிறவியில் பிறந்துட்டான். அவன் இப்படி தான் வாழணுங்கிற ஒரு இது கிடையாது, எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற அவனுக்கு இப்போ நல்லவனோட கேரக்டர் அவனுக்கு கொடுத்துருந்தா அவன் நினச்ச மாதிரி சந்தோஷப்படியாக வாழ முடியுமா? அவனா இப்போ ஜெய விஜயர்களாக இருக்கும்போது நிறையா ஆசைப்பட்டிருப்பாங்க, நிறையா சேவிக்க வராங்க, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் நம்மளாலலாம் அது மாதிரி அனுபவிக்க முடியலையே அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதை பார்த்து தான் பெருமாள் அவதாரம் கொடுத்துட்டாரு. இப்போ நல்லவனாக அவதாரம் கொடுத்தா அவனை அதை அது போய் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்க முடியாது. ஆனால் இதே அவன் தீய ஒரு அசுரனாக கொடுத்ததுக்கப்புறம் அவன் இஷ்டப்பட்டதுக்கு சாப்பிட்லாம், யாரை வேணாலும் அடிக்கலாம், யாரை வேணாலும் உதைக்கலாம், அவன் மனசு என்னென்னலாம் சொல்லுதோ அதெல்லாம் செய்யலாம். ஆனால் இப்போ நல்ல பிறவிகள் கொடுத்து அதை நல்வழிப்படுத்தும் போது மனசு சொல்கிறத கேட்க முடியாது. அறிவும் மனசு சேர்ந்து அது ரிசல்ட்டு போட்டு இது பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு போட்டு இறைவன்கிட்ட ஒன்றி இப்படி தான் நடக்கணும், இறைவன் தீர்வு வர்ற வரைக்கும் காத்திருப்பாங்க. அவங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான், அடி தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து நினைக்கலாம், நம்மள்ட்ட பணம் இருக்கோ இல்லை பதவி இருக்கோ எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னாலும் வாழ முடியாது. சரி கீழ்மட்டத்தில் இருக்கிறான் அப்படின்னாலும் அப்படி முடியாது. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பகவான் அங்கங்கே பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே போய் பிறக்க வைப்பார். இப்போ நான் செய்த புண்ணியத்துக்கு பாவத்துக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல பிறக்க வச்சதுனால இந்த இடத்துல உட்காந்து பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ராமா ராமான்னு சொல்கிறேன், இதுகளுக்கெல்லாம் ராமநாமம் எது என்னால் முடிஞ்சிருக்கு ராமராமன்னு அது காதில் ஓதுறேன், இந்த ராமாயணத்தை ஒரு பேஜாச்சும் படிக்கிறேன். இந்த மாதிரி எனக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் நற்பண்புகளோ நல்ல வினைகள் செய்து இருந்தால் அடுத்த ஒரு நல்ல பிறவிகள் கொடுத்துருந்துருக்கலாம். இதை விட இன்னும் கொஞ்சம் மேன்மையாக கொடுத்துருந்தா இன்னும் தூய்மையான ஒரு இடத்துல போய் பிறந்திருக்கலாம். நல்ல தாய் தந்தையருக்கு உயர்ந்த இடத்துல, உயர்ந்த இது மாதிரி பகவானுக்கு இன்னும் கிட்டக்க போய் நின்று பூஜை பண்ணுற மாதிரி சில இடத்துக்கெல்லாம் கொண்டுட்டு போய் நம்மளை பிறக்க வச்சுருக்கலாம். அந்த மாதிரி ப்ரொமோஷன் தான். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்குதா இல்லையா? சாதாரண ஒரு எம்ப்ளாயை போகிறீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, இந்தா தூக்கி அடுத்த ப்ரொமோஷன், இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, இந்த தூக்கி அடுத்த ப்ரொமோஷன், ப்ரொமோஷனும் போயிட்டே தான் இருக்குது.
ஆக ப்ரொமோஷன் போயிட்டு தான் இருக்கும். எந்த அளவுக்கு கீழே இருக்கிறோமோ வேலைகள் அதிகமாக இருந்துகிட்டு தான் இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ப்ரொமோஷன் போக மேலே ஏற ஏற வேலைகள் கம்மியாகும், சம்பளம் அதிகமாகும். இன்னும் மேலே போக போக சம்பளங்கள் அதிகமாகும், இன்னும் வேலைகள் கம்மியாகும், ஆனால் மைண்ட் ஒர்க் அதிகமாகும். அந்த மாதிரி தான் இங்கே உடல் உழைப்பு அதிகமாகும், அங்கே ஆன்ம உழைப்பு அதிகமாகும். இப்போ மேலே என்ன போக போக ஆன்ம உழைப்பு அதிகமாகும், உடல் உழைப்பு கம்மியாகும். அந்த மாதிரி பகவானை வந்து ஒவ்வொருத்த அவ செய்ததுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே பிறக்க வைப்பார். அதனால் எதையும் மைண்டில் போட்டு குழப்பிக்காமல் நம்ம இருந்தாலே போதும். பகவான்கிட்ட ரொம்ப நெருங்கிட்டோம்னா மேக்ஸிமம் அவர் வந்து எல்லாத்தையும் காட்டி கொடுத்து நம்மளை காப்பாற்றி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்னென்ன போகணும்னு கொண்டுட்டு போயிட்டே இருப்பார். உதாரணத்துக்கு வால்மீகி ராமாயணத்தை எழுதினார, அவர் எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர். அவர் செய்த சில ஊழ்வினைகள் காரணமாக அவர் எங்கேருந்து வந்து ஒரு திருடுற கூட்டத்தில் போய் மாட்டி, அந்த கூட்டத்தில் போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி, அந்த கல்யாணத்தை பண்ணி அதுக்கப்புறம் பகவான் வந்து ஞானத்தை கொடுத்து, சரி இந்த இதெல்லாம் பண்ணுறியே, இந்த பாவம்லாம் உன்னை சேருமா சேர.